Densing Daniel என்ன சொல்றாரு? உங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, நீங்க செல்போன்ல பேசுறதெல்லாம் நல்லது தான் பேசுறீங்களா? கர்த்தருக்கு பிரியமானது, உங்களுக்கு பிரயோஜனமானது. நீங்க செல்போன்ல பேசுறது, ஃபேஸ்புக்கில் பார்க்கறது, வாட்ஸ்அப்பில் பார்க்கறதெல்லாம் நல்லது தான் பார்க்குறீங்களா? அப்படி ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க மோட்டிவேஷனோட பார்க்குறீங்களா, ஒரு நோக்கத்தோட பார்க்குறீங்களா அப்படின்ற வீடியோவை நம்ம பார்ப்போம் வாங்க.
உங்க நெஞ்ச கை வச்சு சொல்லுங்க, நீங்க போன்ல பேசுனதெல்லாம் நல்லதுதான் பேசுனீங்களா? கர்த்தருக்கு பிரியமில்லாதது, உங்கள் ஆத்மாவுக்கு பிரயோஜனம் இல்லாதது, இதைத்தான் பேசினீங்க. நீங்க போன்ல பேசுறது, ஃபேஸ்புக்கில் வைக்கிறது, வாட்ஸ்அப்ல இருக்கிறதா நல்ல காரியத்துக்கு தான் பேசுறீங்களா? நல்ல நோக்கத்தோடு தான் பேசுறேன்? நெவர். நான் எப்ப அடிச்சு சொல்லுவேன், இல்லை. பத்து விஷயம் மட்டும்தான் அதுல நல்லது இருக்கும். தொண்ணூறு விஷயம் இன்டென்ஷன், மோட்டிவேஷன். உங்களுடைய சாட்டை வச்சு கர்த்தர் மன கணக்கு போடுவாரா? உங்க நோக்கத்தை வச்சு கணக்கு போடுவாரா? நோக்கத்தை வச்சு, உங்க நோக்கத்தை வச்சு தான். தயவு செய்து பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள். தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய சத்தியத்துக்கும் தேவனுடைய ஆவியானவருக்கும் கீழ்ப்படியுங்கள். உங்க மனசுக்குள்ள இருந்து கர்த்தர் பேசுவார், வேண்டாம் மகளே, இது தேவையில்லை, ஒரு பெரிய சமாதான கேடை உனக்கு உண்டாக்கிறோம், உன் வாழ்க்கையை குலைச்சிரும், உனக்கு பெரிய ஆபத்து வர போதுடா, வேண்டாண்டா வேண்டாண்டான்னு ஆவியான எத்தனை முறை சொல்லியிருப்பார்.
ஐம்பது வருடத்துக்கு முன்னால ஒயரோட இணைக்கப்பட்ட போன் தான் இருக்கும். அது டயல் பண்ணி தான் நம்பரை அதை போடணும். அது ரொம்ப கடினமான ஒன்றாக தான் இருக்குது. அது வீட்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு போக முடியாது. வேற ஒன்றும் அந்த போனில் நம்ம செய்ய முடியாது. ஒன்லி பேசுறது மட்டும்தான் அங்கே செய்ய முடியும். இப்போ செல்போன் வந்துடுச்சு. அந்த செல்போனில் சகலமும் இருக்குது. இப்போ வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, நல்லா எத்தனை வீடியோக்கள் வருது, விழிப்புணர்வு வீடியோக்கள் வருது, பயனுள்ள வீடியோக்கள் வருது, மருத்துவம் வருது, எஜுகேஷன் கல்வியை பற்றி வருது, இப்படி பல விஷயங்கள் வருது. நீங்க சரியானதான் பேசுறீங்களா, நல்ல விஷயம் தான் பேசுறீங்களா, நல்ல விஷயத்தை தான் பாக்குறீங்களா அதுல இருந்து அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இவர் என்னமோ செல்போனை கண்டுபிடிச்சா மாதிரி. இந்த எம்டி ஜெகனும் இப்படிதான் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளெல்லாம் அலட்சியமா பேசின்னு அதுல ஆபத்து இருக்குது, அதை நீங்க தொடாதீங்க, இதுல அந்திகிறிஸ்து இருக்கிறான், அங்க நமக்கு சிப்பு வைக்க போறாங்க, இப்படியெல்லாம் இந்த செல்போனை பற்றியும் கம்ப்யூட்டர் பற்றியும் அவதூறு பேசுறவர் தான் இந்த எம்டி ஜெகனு. அது போலதான் இந்த டென்சிங் டேனியலும். மனிதனுக்கு ஓரளவுக்கு தெரியும் எது நல்லது, எது கெட்டது, எது செய்யக்கூடாதுன்னு. ஆனால் அந்த நல்லதுலயும் முக்கியமானது எது அப்படின்ற ஒரு செலெக்ஷன் தான் இங்கே பண்றது கடினமா இருக்குது. அதை இவரே சொல்லிக் கொடுக்க மாட்டார். செல்போன்ல இன்னைக்கு எல்லாமே வருது, எஜுகேஷன் வருது, ஹெல்த் வருது. இப்படி நமக்கு என்ன வேணுமோ அதை போயிட்டு தேடி பிடிச்சி பார்க்கறது, நம்முடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்றதுக்கு அது ஒரு உதவும் கருவியாக இருக்குது செல்போன். ஆனால் இந்த densing daniel வந்து ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு சொல்றது கிடையாது. இந்த செல்போனில் எத்தனையோ சந்தேகங்களை தீர்த்து வைக்குது. குடும்ப ச பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுது, கணவன் மனைவி, இப்படி நிறைய நமக்கு தேவையானதெல்லாம், என்ன பொருள் வேணும், எனக்கு உணவு வேணுமா, உடனே அதை ஆர்டர் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குது. செல்போனை வச்சு இன்னைக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. இன்னைக்கு செல்போனில் நீங்கள் நல்லதை தான் பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. நீங்கள் நல்லது எதுன்னு சொல்லுங்க, அப்போ அதை நாங்கள் பார்க்குறோம். அதையும் சொல்ல மாட்டீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து எது நல்லதோ அதை நாங்கள் எடுத்துக்க போகிறோம், எது கெட்டதோ அதை விட்டுரு போகிறோம், எது தேவையில்லையோ அதை நாங்கள் விட்டுரு போகிறோம், எது நல்லதா அது அதை நீங்கள் சொல்லுங்கள். அதையும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய் வராது.
மூளையில் அதுவும் கிடையாது உங்களுக்கு. ஆனால் எது நல்லது நீங்கள் பார்க்குறீங்களா, நல்லது கேட்குறீங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு அதட்டுறதெல்லாம் நல்லதாங்குது. இப்போ நிறைய மோட்டிவேஷ்னல் சேனல்லாம் வருது. நீங்கள் வாழ்க்கையில் உயரணுமா, கல்வியில் உயரணுமா, ஹெல்த்தில் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுமா, அதுக்கு பல வழிவகைகளை சொல்லிக் கொடுக்குது. நாம் வாழ்க்கையில் உயரத்துக்கு அது உதவியாக இருக்குது. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தேகங்களை நாம் அதுலேருந்து செல்போன்லேருந்து நம்ம தீர்த்துக்கிறோம். சந்தேகத்தை நம்ம அதை கிளியர் பண்ணிக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாரு, மோட்டிவேஷனோட பார்க்குறீங்களா, நோக்கத்தோடு பார்க்குறீங்களா? இப்போ மோட்டிவேஷன் சேனல்லாம் நிறைய இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை எப்படி வளப்படுத்துறது, நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துறது, கணவன் மனைவி சந்தோஷமாக எப்படி இருக்கிறது, எல்லாற்றை பற்றியும் இந்த செல்போனில் சொல்லின்னு இருக்காங்க. அவரவர் அவருடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த densing daniel ஒன்றுத்தையும் சொல்கிறது கிடையாது. அந்த வாலிபர்களை போட்டு மிரட்டிக்கின்னு உருட்டிக்கின்னு அந்த சர்ச்சில் இருக்கிற ஆட்களை இப்படித்தான் அவருடைய நாட்கள் போயின்னு இருக்குது. இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள் இருக்குது கிறிஸ்தவ குடும்பத்திலேயே. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு இவர் கண்டுபிடிக்க முடியாது இவரால். ஆனால் செல்போன் பயன்படுத்தாத இதை தான் சொல்லுவார். இங்கே செல்போன் என்பது நமக்கு இந்த காலத்தில் அவசியமானது ஒன்றாகுது. அது இல்லாமல் நம்ம இருக்க முடியல. இப்போ நமக்கு பல தேவைகளை அது தீர்த்து வைக்குது. வாழ்க்கையின் நோக்கத்தை பற்றி பேசுறாரு densing daniel. நாம என்ன நோக்கத்தோடு இந்த உலகத்தில் வாழணும், அந்த நோக்கத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டார். இப்போ இந்த உலக வழக்கத்தின்படி நம்ம வாழ்ந்தா தான் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். நமக்கு பணப்பற்றாக்குறை இல்லாத சந்தோஷமான சமாதானமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நாம இந்த உலக வழக்கத்தின்படி வாழ்ந்தா தான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் இந்த densing daniel என்ன செய்வார், இந்த உலக வழக்கத்திற்கு எதிராக தான் வேத விளக்கத்தை கொடுப்பார். இந்த உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். நம்முடைய ஆரோக்கியத்தை பற்றி அவர் கவலையே பட மாட்டார். நம்முடைய ஆரோக்கியம் கெட்டால் கூட நீங்கள் இந்த ஆலயத்தில் வந்து உட்காருங்க. நம்முடைய வழக்கமான வாழ்க்கைக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். இந்த densing daniel நம்முடைய எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார், நம்முடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார், ஒரு ஐடியாவும் சொல்ல மாட்டார். நமக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கிற வேலையை தான் அவர் ரொம்ப மும்முரமாக செய்கிறார். இங்கே நம்முடைய ஆரோக்கியம் முக்கியம், எஜுகேஷன் முக்கியம், ஹெல்த் முக்கியம், நம்முடைய சமாதானம் முக்கியம். இந்த உலகத்திலே நாம வழக்கமான வாழ்க்கை வாழணும். வழக்கமான வாழ்க்கை என்னன்னாங்க, நாம எல்லோரும் கல்வி கற்கிறோம். அந்த கல்வியை நம்ம சரியான விதத்தில் முழுமையாக பெற வேண்டும் அந்த கல்வி. அடுத்ததாக பொருளாதார உயர்வு வேண்டும். இதுக்கெல்லாம் நமக்கு ஆரோக்கியம் துணை நிற்க வேண்டும். இந்த ஆரோக்கியத்தை எப்படி காத்துக்கொள்வது, நம்முடைய கண்களை, உறுப்புகளை, உடல் உறுப்புகளை எப்படி நாம் காத்துக்கொள்வது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம நோக்கி போனோம். ஆனால் இதை பற்றிலாம் இவர் densing daniel சொல்ல மாட்டார். இவருக்கு இதை பற்றிலாம் கவலையே கிடையாது. யார் படித்தா என்ன, யாருடைய எழுத்து மோசம் போனா போனா என்ன, இவருக்கு இவருக்கு வந்து சர்ச்சில் வரணும், இவருடைய பிரசங்கத்தை கேட்கணும், இவருடைய பாட்டு பாடுற விஷயத்தை கேட்கணும், இவர் கைத்தட்டுனா கை தட்டணும், பாட்டு பாடினா பாட்டு பாடணும், காணிக்கை போடு அப்படின்னா காணிக்கை போடணும், இதுக்கெல்லாம் நீ காணிக்கை கொடுக்கணும், கட்டிடத்துக்கு காணிக்கை கொடுக்கணும், இப்படியெல்லாம் பல விதமான காணிக்கைகளை வாங்கி இவர் சுகபாகத்தில் இருப்பார். அதுக்கெல்லாம் நம்ம உறுதுணையாக இருக்கணும். இல்லைன்னா நம்மளை போட்டு மிரட்டுவார், உருட்டுவார், நம்மளை பற்றி வாழ்க்கையை பற்றி இவர் கவலைப்பட மாட்டார். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை பற்றியெல்லாம் இவருக்கு கவலைப்பட மாட்டார். அதனால் இவர் செல்போனை பார்க்கக்கூடாது, செல்போனில் என்ன பார்க்குறீங்க? நீங்கள் நல்லதை பார்க்கறது இல்லை, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, அதை பார்க்குறோம். ஆ அந்த காலத்தில் செல்போன் இல்லாத காலத்துலேயே நல்லா வாழ்ந்தாங்க, எல்லாருமே நல்லா தான் வாழ்ந்தாங்க. படித்தவங்களாம் இருக்காங்க, பணம் சம்பாதிச்சவங்களாம் இருக்காங்க. ஆனால் செல்போன் இருக்கிற காலத்தில் இன்னைக்கு மோசமாக போய்க்குது நிலைமை. ஏன்? ஒரு நல்ல வழிகாட்டி இங்கே இல்லை, மனிதனுக்கு வாழ்வியல் வழிகாட்டி இங்கே இல்லை. இந்த பைபிளிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்ற பாஸ்டர் இங்கே யாருமே இல்லை. அவங்களுடைய சுயநலத்திற்காக, சுகபோகத்திற்காக அவர்களுடைய கட்டிடங்களை அதிகரிக்க வேண்டும், பெரிதாக கட்ட வேண்டும், இந்த ஒரே நோக்கத்திற்காக அவர்களுடைய அவர்களுடைய பொருளாதார உயர்வை உயர்த்தி கொள்ள வேண்டும், அதற்காக தங்களுடைய பெருமையை உயர்த்தி கொள்ள வேண்டும், அதற்காக தான் இன்னைக்கு பிரசங்கம் பண்றாங்க, ஒரு சபையை கட்டுறாங்க. மக்களுக்கு ஒரு நல்ல வழியா காட்டுறது கிடையாது. ரொம்ப அக்கறையா இவர் பேசுற மாதிரி பேசுவார். ஆனா ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு இந்த உலகத்துல வாழறதுக்கோ எதுக்குமே சொல்ல மாட்டார். நீண்ட ஆயுசலுக்கு என்ன பண்ணணும், நீண்ட ஆயுளோட நம்ம இந்த உலகத்துல உயிர் வாழணும்னா என்ன செய்யணும், அதுக்கும் ஒரு வழி சொல்ல மாட்டார். அதுக்கு இவருக்கே வழி தெரியாது. இவரே பல வியாதியில் இருப்பார், பல பலவீனத்தில் இருப்பார். இவரை பார்த்தாவே தெரியுது இவருக்கு எவ்வளவு வியாதி இருக்குன்னு. அதுபோல இங்க தனக்கே ஒன்றும் தெரியாது. ஆனா இவங்க பல பேரை கூட்டி நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பரிசுத்தவான், நான் தான் எல்லாத்துக்கும் எனக்கு வசனம் நல்லா தெரியும், நல்லா பாட்டு பாடுவேன், இப்படிதான் அவங்களுடைய பெருமைகளை உயர்த்திக்கின்னு தங்களை நெஞ்ச நிமிர்த்திக்கின்னு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவருடைய சத்தத்தால ஒண்ணுமே நமக்கு பிரயோஜனம் கிடையாது. இவருடைய வேத விளக்கங்களால நம்முடைய வாழ்க்கை வளமாகாது நண்பர்களே. இவர்களுடைய வெற்று விளக்கம் தான் இந்த வேதத்திலிருந்து கொடுத்துன்னு இருக்காங்க. அதனால நமக்கு இன்னைக்கு வாழ்க்கை வீணாகி போய் கொண்டிருக்குது நண்பர்களே. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதை தான் நம்ம இந்த உலகத்தில் செய்யணும். அதுக்காக தான் நாம் உருவாக்கப்பட்டோம். அதுக்காக தான் தேவன் நமக்கு உயிரை கொடுத்திருக்கார். மண்ணினால் செய்யப்பட்ட இந்த சரீரத்தில் உயிரை கொடுத்திருக்கார். எதுக்காக? இந்த உலகத்திலே உயர்வாய் வாழ வேண்டும், பல தேவைகளை நாம் பெற்று வாழ வேண்டும், பசி இல்லாமல் வாழ வேண்டும். பசியை கொடுத்த இறைவன் அந்த உணவையும் கொடுத்திருக்கிறாரு. போய் உணவை தேடு, பசியை ஆற்றிக்கொள் என்கிறது பைபிள். இந்த நாம பசியா இருக்கும்போது இந்த பாஸ்டர் எடுத்துட்டு வந்து சாப்பாடு கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நாம ஒரு வசதியான வாழ்க்கையில இருக்கும்போது நம்மளை பிடிச்சி மிரட்டின்னு இருக்காரு இந்த densing daniel அவர்கள். இது போன்ற ஆட்களால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவர்கள் சொல்லும் இவர்கள் கொடுக்கும் பைபிள் விளக்கங்களால் நமக்கு ஒரு பயணம் இருக்காது நண்பர்களே. நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த உலக வழக்கத்தின் வழக்க வாழ்க்கையை நாம் சரியாக செவ்வையாய் செம்மனே நடந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும். அதற்காகவே நாம் உருவாக்கப்பட்டோம். நம்முடைய குடும்பத்தை நாம் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும். ஆரோக்கியத்தோடு நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பத்திலையும் உறவுகளையும் மனைவி பெற்றோர்களையும் நாம் காத்து கொண்டு அவருடைய ஆயுசையும் நீட்டிக்கொண்டு நாமும் நீண்ட ஆயுளோடு இருந்து மற்றவர்களுக்கும் உதவி நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.